Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு புது இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கை பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருப்போம், கொசு தேனி போட் வேட்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூடு ஒன்று மரத்துலேருந்து பிரித்து நம்ம பாக்ஸில் வச்சு ஒரு கூடு ஒன்று ரெடி பண்ணியிருப்போம். அப்படி ரெடி பண்ண கூட்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு வாரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இன்னொரு வீடியோவும் போட்டிருப்பேன், நீ பெட்டி வந்து இடம் மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நைட்டில் போட்டிருப்பேன். அந்த பெட்டி பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதில் எனக்கு தெரிஞ்ச ஒரு புதிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, புது ராணி தேனி வந்து அதில் உருவாகிருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு ஆக்டிவிட்டி, எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருக்குது. ஈயும் அந்த ராணி தேனியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரைட்டாக அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு புது பொலிவாக இருக்குது, அப்படியே பார்க்குறதுக்கு சுறுசுறுப்பாக இருக்குது. ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா அது மேட்டிங் போகலை. அது மேட்டிங் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா முட்டையிட ஆரம்பிக்கும் கூட்டில். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். மேட்டிங் போயிட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம கூட்டுக்கே திருப்பி வந்து அதுக்கப்புறம் தான் எக்கெலாம் வந்து வைக்க ஆரம்பிக்கும். இந்த தேனி பார்த்திங்கன்னா நம்ம இந்திய தேனி போலவே தான் வெளியே போயிட்டு தான் மேட் பண்ணும் ஆகாயத்தில். சில நூறு ஆண் தேனீக்களோட ஆண் தேனீக்கள் பார்த்திங்கன்னா மேட்டிங் முடிஞ்சோடனே இறந்துரும். அதுக்கப்புறம் குயின் பீ மட்டும்தான் வந்து உள்ளே கூடுக்குள்ளே இருந்து சில நூறு வேலைக்கார தேனீக்கள், அதுக்கப்புறம் சில ஆண் தேனீக்கள், ஒரே ஒரு குயின் மட்டும்தான் ஒரு கூட்டில் இருக்கும். ராணி முட்டை ஒன்றா இருக்குமே கண்டி ஒரு கூட்டுக்கு ஒரே ஒரு குயின் மட்டும்தான் இருக்கும். அப்படி ரெண்டு மூணு குயின் இருந்துச்சுன்னா வந்து கூட்டை பிரிச்சுட்டு போயிடும். ஆனால் இந்த கொசு தேனி கூட்டை பொறுத்த வரைக்கும் கூடிய சீக்கிரம் வந்து கூடு பிரியாது. நம்ம வந்து ஈக்கள் அதிகமாகிடுச்சுனாலோ அல்லது ராணி தேனி முட்டையை நீங்கள் பார்த்தீங்கனாலோ கூடு பிரித்து வைக்கலாமே தவிர இது வந்து அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் கூடு பிரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வந்து பொரிஞ்சிருக்கிறது உங்களுக்கு தெரியும். குயின் முட்டை அங்கே ஒரு இடத்த பொரிஞ்சிருக்கு, அதையும் உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் உங்களுக்கு கொசு தேனி மற்றும் இஞ்சி தேனி பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோக்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ பீஸ்.